தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், எப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பீடத்தில் வந்து அமர்ந்தாலும் ஒரு நாள் கூட ஊழல் செய்யாமல் அவர்களால் உட்கார்ந்திருக்கவே முடியாது. இதை நான் அப்பொழுதே ஜூனியர் விகடனில் எழுதியிருக்கிறேன், எங்கே போகிறோம் நாம் என்று. ஒரு சிறுத்தையின் உடம்பில் உள்ள புள்ளிகள் சாகும் வரை மறையாது என்பது போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்களிடம் இருந்து நீங்கள் ஊழல் இல்லாத ஒரு நிலையை பார்க்கவே முடியாது. எந்த இடத்தில் எந்த தலைவர்கள் கைது செய்யப்பட்டாலும் கலவரங்கள் நிகழ்ந்தது கிடையாது. ஆனால் கலைஞர் கருணாநிதி கைது செய்யப்படுகிறார். அப்பொழுது திட்டமிட்டு வேக வேகமாக தொண்டர்களை திரட்டுவதற்கு அவர்கள் முனைகிறார்கள். இவர்கள் இப்படி திரட்டுவார்கள் என்று தெரிந்துதான் அந்த அம்மையார் நள்ளிரவில் அவரை கைது செய்வதற்கான முடிவை எடுத்தார். நண்பர்களே, நான் அதை கைது செய்தது சரியா தவறா என்ற பிரச்சனைக்கு போகவில்லை. நீங்கள் உத்தமர்கள் என்றால், உங்களிடம் கருப்பு பணம் இல்லை என்றால், நீங்கள் கள்ளப்பணத்தை கைவசம் வைத்திருக்கவில்லை என்றால் எதற்காக அஞ்சுகிறீர்கள்? RS Bharathi என்கிற ஒரு மனிதர் பேட்டி கொடுக்கிற பொழுதெல்லாம் எவ்வளவோ விஷயங்களை இந்த திமுக பார்த்திருக்கிறது. நீங்கள் எமர்ஜென்சியில் எப்படியெல்லாம் அதை சந்தித்தீர்கள் என்பதை நான் சாட்சியாக இருந்து பார்த்திருக்கிறேன். உங்கள் வீரம் என்ன என்று எங்களுக்கு தெரியும். நீங்கள் வெறுமனே பேச்சில் வீரத்தை வளர்ப்பவர்களை தவிர செயலில் வீரத்திற்கும் உங்களுக்கும் எந்த விதமான ஒற்றுமையும் கிடையாது. இப்பொழுது நீங்கள் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி வீட்டில் ஒரு ரெய்டு நடக்கிறது. அப்படி ரெய்டு நடக்கிறது என்றால் உடனடியாக நீங்கள் வெளியே இருந்து எகிரி குதித்து விட்டார்கள், உள்ளே போய் கதவை தட்டினார்கள், பெண்கள் இருக்கிற இடத்தில் நுழைந்தார்கள் என்றால் ரெய்டு என்றால் அப்படித்தான் நடக்கும். எந்த ஒரு பொருளும் இல்லை என்றால் நீங்கள் தெளிவாகவே அவர்களை வாருங்கள், ஐயா வாருங்கள், காஃபி குடிக்கிறீர்களா, காலை சிற்றுண்டி அருந்துகிறீர்களா, உங்களுக்கு என்ன வேண்டும், எல்லா இடங்களையும் திறந்து வைக்கிறோம், எந்த இடத்தில் வேண்டுமானாலும் சென்று பாருங்கள் என்று சொன்னால் நீங்கள் உத்தமர்கள். ஆனால் நீங்கள் ஆட்களை திரட்டி அடிக்கிறீர்கள், அதிகாரிகளை அடிக்கிறீர்கள், அதிகாரிகளை மிரட்டுகிறீர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுது ஆட்சி நாற்காலியில் வந்து அமர்ந்தாலும் காவல்துறையை அவர்கள் கடுகளவும் மதிப்பது கிடையாது. முழுக்க முழுக்க சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடுவது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்து தொண்டர்களாலே தான். எனவே இந்த ஆட்சி மறுபடியும் தொடர்ந்து நீடிக்க வேண்டுமா என்று நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். செந்தில் பாலாஜியை நேரடியாக நான் குற்றம் சொல்லவில்லை. ஏனென்றால் நீங்கள் நினைக்கிறீர்கள் செந்தில் பாலாஜி இவ்வளவு தவறு செய்து விட்டாரா என்று. திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு செந்தில் பாலாஜி தானா இருக்கிறார்? திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவையில் உள்ளவர்களில் செந்தில் பாலாஜி மட்டும்தான் குற்றவாளி, மற்றவர்கள் எல்லாம் தேவமைந்தர்களா, உத்தமர்களா? தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், எப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பீடத்தில் வந்து அமர்ந்தாலும் ஒரு நாள் கூட ஊழல் செய்யாமல் அவர்களால் உட்கார்ந்திருக்கவே முடியாது.
இதை நான் அப்பொழுதே ஜூனியர் விகடனில் எழுதியிருக்கிறேன், எங்கே போகிறோம் நாம் என்று. ஒரு சிறுத்தையின் உடம்பில் உள்ள புள்ளிகள் சாகும் வரை மறையாது என்பது போல திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவர்களிடம் இருந்து நீங்கள் ஊழல் இல்லாத ஒரு நிலையை பார்க்கவே முடியாது. ஒன்றே ஒன்றுதான், செந்தில் பாலாஜி தவறானவர், தமிழருவி மணியன் சொல்லவில்லை. செந்தில் பாலாஜி ஏராளமாக தவறான வழியில் சொத்துக்களை சேர்த்தவர், தமிழருவி மணியன் சொல்லவில்லை. செந்தில் பாலாஜி சிறைக்கு செல்ல வேண்டியவர், தமிழருவி மணியன் சொல்லவில்லை. இவை அனைத்தையும் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கரூரிலே போய் நின்று கொண்டு செந்தில் பாலாஜிக்கு எதிராக சொன்ன மனிதர் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின். இந்த மனிதன் மோசமானவன், இந்த மனிதன் தவறான வழியில் பொருளை ஈட்டி இருப்பவன், இந்த மனிதன் இருக்க வேண்டியது சிறை கூடத்தில், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இவரை சிறைக்கு அனுப்புவோம் என்று சொன்னீர்களே, இப்பொழுது உங்கள் இதய சிறையில் தானே நீங்கள் கொண்டு போய் வைத்திருக்கிறீர்கள். காரணம் என்ன? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். தமிழ்நாட்டில் எ.வ. வேலு அவர் பொதுப்பணித்துறையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் இல்லையா? அதிமுகவிலே இருந்து வந்தவர். இந்த செந்தில் பாலாஜி அவருக்கு 2 துறைகள், ஏனென்றால் மிகப்பெரிய நிர்வாகி, சாராயத்திற்கும் அவர்தான் கலால் துறை அமைச்சர், மின்சாரத்துறை அமைச்சர். அதற்கு அடுத்து நீங்கள் ராஜகண்ணப்பனிலே இருந்து ஒவ்வொருவராக பேசினால் நேரம் அதிகமாகும். ஊழல் செய்தவர்கள் தவறான மனிதர்கள் என்று நாள்தோறும் பேசி இவர்களுக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்றெல்லாம் சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து அந்த மனிதர்களையே அழைத்து அவர்களிடமே முக்கிய இலாக்காக்களை கொடுக்கிறீர்கள் என்றால் இவர்களை வைத்துக் கொண்டுதான் நாம் மிகப்பெரிய அளவுக்கு வழியற்ற வழியில் பொருளை ஈட்ட முடியும் என்று முதல்வர் நினைத்தாரா? அதற்காகத்தான் இவர்களுக்கெல்லாம் முக்கியமான பொறுப்புகளை வழங்கி இருக்கிறாரா? யோசியுங்கள். எனவே நான் ஒன்றை நிறைவாக சொல்கிறேன். திராவிட மாடல் திராவிட மாடல் என்று பேசுவதெல்லாம் நான் கேட்கிறேன், ரம்மி விளையாட்டை தடை செய்ய வேண்டும் என்று சட்டசபையிலே இவர்கள் மசோதா கொண்டு வருகிறார்கள். அதை ஆளுநரிடம் ஒப்பந்தத்திற்கு அங்கீகரிப்பதற்காக ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறார்கள். ஆளுநர் உடனே கையெழுத்து போடவில்லை. 41 பேர் உடனடியாக இந்த ரம்மி விளையாட்டில் பொருளை இழந்து தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அதற்காக நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் கண்ணீர் விட்டார். இந்த ரம்மி விளையாட்டை தடுக்க வேண்டும் என்று நாங்கள் மசோதாவை இயற்றி ஆளுநருக்கு அனுப்பிய பிறகும் அவர் கையெழுத்து போடவில்லையே, 41 உயிர்களை பலியிட்டிருக்கிறோம் இன்றைக்கு, இதற்கு இந்த ஆளுநர் அல்லவா பொறுப்பு என்று கேட்டார். நான் கேட்கிறேன், 41 உயிர்கள் பலியானதற்காக கண்ணீர் விடுகிற முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் சாராயத்தை குடித்துவிட்டு குடல் வெந்து உயிர் இழக்கக்கூடிய மனிதர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? அவற்றை நீங்கள் சிந்திக்கிறீர்களா? அவர்களுக்காக கண்ணீர் விடுகிறீர்களா? நான் சொல்கிறேன், முதலமைச்சர் எந்த மனிதரையாவது என்னோடு அனுப்பட்டும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கிராமத்திற்குள்ளேயும் நீங்கள் காலெடுத்து வையுங்கள். எந்த கிராமத்திலும் ஒரு கிராமத்திற்குள்ளே நுழைந்தால் குடியினால் கணவனை இழந்த, தாலி அறுத்த ஒரு விதவையைத்தான் நீங்கள் சந்திக்க முடியும். எத்தனை உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. கள்ளச்சாராயம் காய்ச்சி உயிரிழந்த 23 பேருக்கு நீங்கள் 10 லட்சம் கொடுக்கிறீர்கள் என்றால் இதுதான் திராவிட மாடலா? நான் முதலமைச்சரிடம் ரொம்ப சாதாரண ஒரு கேள்வியை வைக்கிறேன். அது சாராயம் அல்ல, கள்ளச்சாராயம் என்று பெயர் சொல்கிறீர்கள், அல்லது விஷச்சாராயம் என்றும் பெயர் சொல்கிறீர்கள். அங்கீகரிக்கப்பட்ட சட்டபூர்வமாக நடத்தப்படுகிற டாஸ்மாக் கடைகளில் அவர்கள் வாங்கி குடிக்கவில்லை. அவர்கள் சட்டத்தை மீறி கள்ளத்தனமாக சாராயம் காய்ச்சி குடிக்கிறார்கள். அப்படி என்றால் ஒரு அரசு சட்டத்தின் பாதுகாவலனாக இருக்க வேண்டும். சட்டத்தின் பாதுகாவலனாக இருக்க வேண்டிய அரசு சட்டத்தை மீறி சட்டத்திற்கு எதிராக கள்ளச்சாராயம் குடித்துவிட்டு இறந்தால் ஒவ்வொருவருக்கும் 10 லட்சம் ரூபாய் கொடுக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு அப்படிப்பட்ட அரிய ஆலோசனையை அள்ளி வழங்கிய அறிஞர் பிரான் யார் என்று எனக்கு புரியவே இல்லை. கள்ளச்சாராயம் காய்ச்சி குடித்தவனுக்கு 10 லட்சம் ரூபாய் அறிவாலயத்திலே இருந்தா நீங்கள் அள்ளி வழங்குகிறீர்கள். உங்கள் சொந்த பணத்தில் இருந்தா நீங்கள் அவர்களுக்கு கொண்டு போய் கொடுக்கிறீர்கள். மக்களுடைய வரிப்பணம், மக்களுடைய வரிப்பணம் தான் இப்படி தாறுமாறாக செலவழிக்கப்படுகிறது. எனவே இவற்றையெல்லாம் யோசிக்க வேண்டும். எந்த விதமான நல்ல திட்டங்களையும் இந்த திராவிட மாடல் ஆட்சியிடமிருந்து நாம் எதிர்பார்க்க முடியாது. 2 ஆண்டுகளிலேயே இவருடைய சாயம் முழுவதுமாக வெளுத்து விட்டது. நாடாளுமன்ற தேர்தல் வருகிற பொழுதே இவர்கள் மக்களுக்கு எதிரான சக்தி, தீய சக்தி என்ற நிலையில் மக்கள் தங்களுடைய வாக்குகளை வழங்கி ஒரு நல்ல தீர்ப்பை வழங்க வேண்டும். 40 நமதே என்ற கனவில் இருக்கிறார்கள் அவர்கள். அவரை சுற்றி இருக்கக்கூடியவர்கள், முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் அளவுக்கு ஆளுமை உள்ளவர் இல்லை என்று பரவலாக பேசுகிற நிலையில் இந்தியாவின் பிரதமராகவே அவர் வர வேண்டும் என்ற அளவுக்கு அவருக்கு தூபம் போடுகிறார்கள். எனவே எப்படியாவது 40 இடங்களில் நாம் வென்றுவிட வேண்டும். 40 இடங்களில் வென்று நாடாளுமன்றத்திற்கு சென்று விட்டால் ஒரு கூட்டணி அரசு அமைகிற பொழுது அந்த கூட்டணி அரசில் பிரதமர் நாற்காலி நம்மை தேடி தானாகவே வரும், நாம் பிரதமராகி விடலாம் என்கிற அளவுக்கு அவருடைய கனவு போயிருக்கிறது. நண்பர்களே, கலைஞர் எழுதிய ரோமாபுரி பாண்டியனை எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள்? கலைஞர் எழுதிய சங்கத்தமிழை எத்தனை பேர் படித்திருக்கிறார்? கலைஞர் எழுதிய கடிதங்கள் அனைத்தும் புத்தகங்களாக வெளியே வந்திருக்கின்றனவே, அவற்றை எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள்? ஆனால் கலைஞர் கொண்டு வந்த மதுவினை இந்த தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாகவே சீரழிந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றால், உங்கள் எழுத்து பாதித்ததை விட நீங்கள் கொண்டு வந்த மது பாதித்தது அதிகம் என்கிற பொழுது, நீங்கள் பேனாவுக்கு பதிலாக ஒரு மதுக்கோப்பையைத்தான் நீங்கள் நினைவு சின்னமாக வைக்க வேண்டும். நீங்கள் மதுக்கோப்பையை நினைவு சின்னமாக வையுங்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே. அதுதான் இந்த சமூகத்தின் தலைமுறை தலைமுறையாக வரக்கூடிய மக்களுக்கு இந்த கலைஞரின் மூலமாகத்தான் மதுவின் வாசமே அறியாத இந்த தமிழ் சமூகம் முதன் முதலில் மது என்றால் எப்படி இருக்கும், அது எந்த நிறத்தில் இருக்கும், அது எந்த மயக்கத்தை தரும் என்பதையெல்லாம் தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்திய அந்த மனிதர்தான் கலைஞர் அவர்கள். எனவே கலைஞர் அன்று தொடங்கியது இன்றைக்கு அவருடைய திருமகன் ஸ்டாலின் மூலமாக இன்னும் விரிவடைந்திருக்கிறது. ஒரு ரூபாய்க்கு 3 படி அரிசி கொடுப்பேன், கொடுக்க தவறினால் சவுக்கால் என்னை அடியுங்கள் என்று பேசியவர் அண்ணா. ஆட்சியை பிடித்தார்கள். ஒரு ரூபாய்க்கு 3 படி அரிசியை கொடுப்பேன் என்று அவர் சொன்ன பொழுதே தினமணியின் ஆசிரியராக இருந்த AN Sivaraman, இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் அவர் எழுதிய எழுத்துக்களை உட்கார்ந்து படிக்க வேண்டும், பத்திரிகையாளர்கள் படிக்க வேண்டும். மிகப்பெரிய தேசியவாதி, மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரர், மிகப்பெரிய தன்னலமற்ற தியாகி, பெருந்தலைவர் காமராஜருக்கு இணையாக அமர்ந்து ஆலோசனை வழங்கக்கூடியவர். அந்த AN Sivaraman தினமணியில் உடனே ஒரு கட்டுரை எழுதினார். ஒரு ரூபாயில் ஒரு படி அரிசி கூட உங்களால் போட முடியாது. அந்த வேளாண்மை விவரங்கள் அத்தனையையும் வெளிப்படுத்தி இயலாத ஒன்றை சொல்லி மக்களை ஏமாற்றாதீர்கள் என்றார். ஒரு ரூபாயில் ஒரு படி அரிசி போட முடியாது என்றார். ஆனால் 3 படி அரிசி நிச்சயம் போடுவோம் என்று அண்ணா சொன்னார். உடனே மக்கள் அனைவரும் ஏமாறக்கூடிய நிலைக்கு உட்படுகிற நிலை வந்து சேர்ந்தது. மேடை தோறும் திமுகவினர் முழங்கினார்கள். படிக்காத காமராஜரே இத்தனை திட்டங்களை கொண்டு வருகிற பொழுது MA படித்த அண்ணா அவர்கள் ஆட்சி பீடத்தில் வந்தால் எவ்வளவு அரிய திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்ப்பார் என்று சொன்னார்கள். மக்கள் நம்பினார்கள். ஆட்சி கிடைத்தது. பிறகுதான் அவருக்கு உண்மை புரிந்தது. 3 படி அரிசி போட முடியாது என்பது தெளிவாக தெரிந்தது. நிதி நிலையை அவர் அறிந்து கொண்ட பிறகு அதிகாரிகளை அழைத்து பேசினார். அதிகாரிகள் சொன்னார்கள், நீங்கள் சொன்ன வாக்குறுதியை மக்கள் நிறைவேற்ற வேண்டும் என்றால் நீங்கள் மதுக்கடைகளை திறப்பதை தவிர வேறு வழி கிடையாது என்றார். அப்பொழுதுதான் அண்ணா சொன்னார், உண்மையில் நான் அண்ணாவை ஆராதிக்கிறேன்.
ஒரு தலைமுறையே சாராயத்தின் வாசம் என்ன என்று தெரியாத சமூகமாக மாறியிருக்கிறது. இந்த தமிழ் சமூகத்தில் நான் வந்து சாராயத்தை கொண்டு வந்த பாவத்திற்குரியவனாக ஒருபோதும் இருக்க மாட்டேன். அதைவிட நான் வாக்கு தவறியவனாக இந்த மக்கள் என்னை நினைத்தாலும் பரவாயில்லை என்று சொல்லுகிற ஆண்மை அண்ணாவுக்கு இருந்தது. எனவே அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அண்ணாவை புகழ் பாடக்கூடிய அண்ணா, நீங்கள் இறந்து விட்டீர்கள், கல்லறையிலே உறங்கிக் கொண்டிருக்கிறீர்களே, உங்கள் இதயத்தை மட்டும் எனக்கு இரவலாக தாருங்கள் அண்ணா என்று கவிதை பாடியவர் தானே கலைஞர். அண்ணாவின் இதயம் மதுக்கடைகள் கூடாது என்று சொன்னதே. ஆனால் கலைஞர் என்ன செய்தார்? 1971 அவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மதுக்கடைகளை கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட்டார். கடைகள் திறக்கப்பட்டன. கேட்டால் சொன்னார், ஏழை எளிய மக்களுக்கு ஓராயிரம் நலிவு உற்ற மக்களுக்கு நான் திட்டங்களை தீட்டுகிறேன், அதற்கு வருவாயை ஈட்ட வேண்டும், வேறு வழி இல்லை, அதனால் நான் மதுக்கடைகளை திறக்கிறேன். அப்பொழுது திறந்தார்கள். நீள நான் பேச விரும்பவில்லை, அது பெரிய வரலாறு. 30,000 கோடியை கலைஞர் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் சேர்த்ததை விட 2 ஆண்டுகளில் ஸ்டாலினுடைய மகனும் மருமகனும் சேர்த்து விட்டார்கள். அதை எப்படி எங்கே கொண்டு போய் வைப்பது என்று தெரியாமல் தவிக்கிறார்கள் என்று பிடிஆர் பேசியதாக ஒரு வீடியோ, ஒரு ஆடியோ. அது பிடிஆர் பேசினாரா இல்லையா அந்த இடத்திற்கே நான் போகவில்லை. ஆனால் நான் கேட்பது, 30,000 கோடி ரூபாயை இந்த 2 பேர் சேர்ந்து தவறான வழியில் திரட்டி இருக்கிறார்கள் என்று பிடிஆர் சொல்லவில்லை. பிடிஆர் மாதிரி யாரோ ஒருவர் பேசினார் என்றால் அந்த பிடிஆரை நீங்கள் நிதியமைச்சர் பதவியிலே இருந்து விலக்கி அவரை கொண்டு போய் தகவல் தொழில்நுட்பத்தில் ஏன் வைத்தீர்கள்? அவரை நீங்கள் அமைச்சர், முக்கிய அமைச்சர் பொறுப்பிலிருந்து வெளியேற்றுகிற பொழுதே நீங்கள் அவர் சொன்னது உண்மை என்பதை ஒப்புக்கொள்கிறீர்கள். இதை இந்த மனிதன் உளறிவிட்டானே என்று பதறுகிறீர்கள். அப்படி பதற்றத்தின் மூலமாக நம்மை காட்டி கொடுத்து விட்டவனுக்கு எதையாவது செய்ய வேண்டும் என்று இலாக்காவை மாற்றுகிறீர்கள்.